இந்த வீடியோவில் வந்து நம்ம சாக்ஸ்வானியாலேருந்து வாங்கின இந்த ஒரு வெர்மி கம்போஸ்ட் அண்ட் சில இயற்கை உரங்கள் வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம கலக்கிறோன்றதை சொல்கிறேன். நம்மளுக்கு இது வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் தான் வந்து வந்தது. நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை அவங்கக்கிட்ட பல்க் ஆர்டரில் கூட எடுத்துக்கலாம். ஒரே ஆள் கூட எத்தனை டன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து வரும்போதே வந்து இதாக இருக்குது. கொஞ்சம் வந்து வெர்மி கம்போஸ்ட் வந்து பேர் என்ன, இது வந்து நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா perlite potting mix direct use. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கேக்டர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்குலன்ஸ் வைக்கிறீங்கன்னா நீங்கள் மண் கலவையை பற்றி பயப்படவே வேணாம். நம்ம இன்றைக்கி நிலைமைக்கு கேக்டஸ் சக்குலன்ஸ் வந்து காஸ்ட்லி காஸ்ட்லி வெரைட்டிஸ் எல்லாம் சாதாரண மண் கலவையில் வச்சு பிளான்ட்ஸ் வந்து போயிடுது அப்படின்ற நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்போது ரெடி டு யூஸ் மாதிரி அவங்க இந்த மாதிரி பெர்லைட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப வந்து வசதியாக இருக்குது. சிஸ்டர்ஸ் ரேட் சொல்லுங்கன்னா நான் ஏன் இதில் ரேட் சொல்லலைன்னா எனக்கே வந்து ஒன்று ஒன்று எவ்வளோக்கு வாங்கன்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. இன்னொன்று வந்து எப்படி சொல்கிறது, டைரக்ட் மேனுஃபேக்சரரோட நம்பர் நம்ம கொடுத்துட்றோம். இதில் உள்ள ப்ளஸ் என்னென்னா அவங்ககிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அமேசான்லையும் நீங்கள் தட்டி பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் பல்க் குவான்டிட்டியில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறப்ப ப்ரைஸ் வேரி ஆகும். அது நீங்கள் உங்ககிட்ட பேசிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்றே நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னு ஒரு ஒரு வீடியோலையும் வந்து போடுறேன் உங்களுக்கு நான். நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கோம், மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து எனக்கு எப்போவுமே தெரியும், ஒரு மாஸ் இதுதான் நான் வந்து ரெடி பண்ணுவேன். ஏன்னா எனக்கு நிறைய பிளான்ஸ் வந்து நான் ஊண்டி வைக்கணுன்றதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா Saxvania enriching the soil natural activity vermi compost தான் இது. ஆமாம், வெர்மி கம்போஸ்ட் வந்து நான் கொஞ்சம் நிறைய தான் ஆர்டர் போட்டேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய தேவைப்படுது அப்படின்றதுனால இது வந்து உங்களுக்கு 1 kg bag, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 kg bag. சரி இதுங்களா, 5 kg packs வந்து 2 வாங்கினேன். இன்னும் நான் பார்க்கணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் கேட்டு இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட் வந்து இது பண்ணுவேன். அதில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிட்டு இது பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு நான் வந்து இதில் உங்களுக்கு ரிவ்யூ தான், இதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிற ரிவ்யூ தான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ சொல்ல முடியாது. இப்போ பாட்டிங் மிக்ஸ் எப்படி பண்ணுறேன்றதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நான் வந்து சொல்கிறேன். இவங்களை பற்றி நிறைய யூடியூப்பில் நான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் சரி எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது வாங்குறதுக்கு வந்து நான் ரெடி ஆனேன். யூஸ்வலான நம்மளோட மண் கலவையில் எப்பவுமே வந்து நம்ம வந்து சாணம் எரு, ஓகே, இந்த சாணம் எரு நல்லா கவுடங் மண் எரு நல்லா காஞ்சு போய் இதுவே பார்த்தீங்கன்னா பொற பொற பொறன்னு அவ்வளோ ஹெல்த்தியாக அப்படி இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ ஹெல்த்தியாக எப்படி இருக்குன்னு. இது என்னென்னா கீழே மக்கி போனது தான் எடுப்போம், மேலே உள்ளதெல்லாம் எடுத்தது போக இது எங்களுக்கு பக்கத்துலேயே ரொம்ப பக்கத்துலேயே கிடைக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. மக்கி போய் இருக்கும்போது சொல்லுங்கண்ணா நான் வந்து எடுத்துக்கிறேன்னு இப்போ வந்து 2 டாடா ஏஸ் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதில் செம்மண், அதாவது மண் சாரியான செம்மண், GARDEN சாயில், எங்கள் ஏரியாவில் உள்ள செம்மண் தான் இது. ஓகே, எங்கள் ஏரியாவில் உள்ள செம்மண். இதை வந்து இறுக்கி பிடிக்கக்கூடிய செம்மண் என்னன்னு கேட்டிங்கன்னா இது மணல் தான், அப்படியே மணல் தான், அந்த மாதிரி ஒரு செம்மண் தான். அது கூட இது மாட்டு சாண எரு வந்து கூட ஏன் இப்போ வந்து நீங்கள் சாக்ஸ்வானியாவில் வாங்கின மண்புழு உரம் சேர்க்க போகிறீங்களா சிஸ்டர்னா, மண்புழு உரத்துக்கு மாட்டு சாண எரு போட்டு தான் ரெடி பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. அதனால் இங்கே பாருங்கள் ப்ரொப்போர்ஷன் எப்படின்னு வந்து நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நாங்கள் எப்படி ப்ரொப்போர்ஷன் போடுவோம்னா, ஒரு டாடா ஏஸை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வர, அது ஒரு டன்னோ என்னமோன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. ஒரு டன் இருக்குமா ஒரு டாடா ஏஸில் எடுக்கிறது? ஏங்க ஒரு டாடா ஏஸில் எடுத்துகிட்டு வர மாட்டு சாண எரு ஒரு டன் இருக்குமா? 1000 கிலோ இருக்கும்ல? அந்த மாதிரி ஒரு டாடா ஏஸ் தான் நம்ம வந்து கணக்கு வச்சுக்குவோம். அந்த பாண்டு கணக்கு வச்சுக்குவோம். ஒரு டாடா ஏஸ் எருனா ஒரு டாடா ஏஸ் அது பேர் என்ன செம்மண், அப்படி தான் கணக்கு வச்சுக்குவோம். பட் இப்போ வீடியோக்காக இந்த இடத்துல போட்டு நான் கலக்கும் போது எப்படி பண்ணிக்கிறேன்னா, 30 பாண்டு, இந்த பாண்டு இருக்குதுல்ல, இதில் 30 பாண்டு வந்து மாட்டு சாண எருவும் 10 பாண்டு வந்து அந்த செம்மண்ணும் போட்டு அதில் ஒரு பாண்டு வந்து இந்த வேப்பெண்ணெய் புண்ணாக்கு, ஏன்னா வேரல்கள் வராமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த மண்கலவையை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காமனான இது வந்து என்னோட மண்கலவைன்னு வச்சுக்கோங்களேன். காமனான மண்கலவை. அடினியம்ங்கிற போது என்ன பண்ணுவேன்னா, ஆற்று மணல் வந்து சேர்த்துக்குவேன். ஆற்று மணல் வந்து 2 மடங்கு அதிகமாகவே சேர்த்துக்குவேன். இந்த ப்ரொப்போர்ஷன் எல்லாத்தையும் விட 2 மடங்கு அதிகம். இது வேப்பெண்ணெய் புண்ணாக்கு, வேப்பெண்ணெய் புண்ணாக்கு தூள் தானே இது.
ஆமாம்.
இதுதான் வேப்பெண்ணெய், இதுதான் வேப்பங்கொட்டை ரைட்டா?
வேப்பம் புண்ணாக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அது போட்டு தான் இப்போ ஃபுல்லாக வந்து இதில் கலந்து ரொம்ப மொத்தமாக கலந்து வச்சுக்குவேன். அப்போ தான் எனக்கு அப்பப்போ பிளான்ஸுக்கு வந்து நான் அது பண்ணுறதுக்கு ரெடி ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் பெர்லைட் இது இருக்குது பாருங்களேன். இது வந்து பெர்லைட் மிக்ஸில் வந்து அழகாக இருக்குது. அந்த மண் பார்க்கவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, செமையாக இருக்குது. இது மட்டும்தான் பேக் வந்து எனக்கு ஓப்பன் ஆகிருக்குது. ஓகேவா? இதை பள்ளி எல்லாத்தையும் உள்ளே வச்சிருவேன் நான். ஏன்னா வேப்ப புண்ணாக்கு எங்கள் ஏரியாவில் நான் டேரெக்டாக போய் வாங்குறதுக்கு வந்து வேப்பங்கொட்டை அரைச்சி புண்ணாக்கு எடுக்கிறாங்கல்ல, அங்கே தான் போய் வாங்குவேன். அந்த கழிவு இருக்குல்ல அந்த இதை அதுக்கு முன்னாடியே நான் இவங்கக்கிட்ட ஆர்டர் போட்டுட்டேன். அதனால் வந்து எனக்கு இப்போ வந்து கிடைச்சதுனால தான் இன்றைக்கி நான் இது பண்ணுறேன். இதையும் வேணால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன். இது வந்து பார்த்தீங்க, இது சாக்ஸ்வேனியில் வாங்கின இந்த வேப்பங்கொட்டை தூள் அந்த இதுங்க, வேப்ப புண்ணாக்கு. புண்ணாக்கு இல்லை, இது என்ன சொல்கிறது, இது
வேப்பம் புண்ணாக்கு தான் அது பேர்.
வேப்பம் புண் இல்லை, புண்ணாக்குன்னா அப்படியே சப்ப சப்பையா அப்படி இருக்காதா?
அப்படி கிடையாது, இப்படி தான் வரும், பார் பாராக வராது.
வேப்ப புண்ணாக்கு இப்படி தான் வரும். ஓகே, பார் பாராக வராது. டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது சாக்ஸ்வேனியில் வாங்கினது. இது வந்து நான் இங்கே லோக்கலில் போய் எங்கள் இது எடுத்துகிட்டு வந்தது. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இதில் ஆயில் இது நல்லா இது இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பாருங்கள், இதுதான் இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாயிலே என்கிட்ட கிடையாது. Only direct ready to use வந்து நான் யூஸ் பண்ணணுன்றதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணால் soilless growing medium ready to யூஸ்ன்னு சொல்லிட்டு பாட்டிங் மிக்ஸ் தனியாக இது 5 kg packs வந்து கொடுக்குறாங்க. இந்த இதை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஜீசி இந்த பூச்செடிகள் ஃபாலியேஜஸ் எல்லாத்துக்கும் இந்த மண் கலவை அப்படியே வச்சா போதும், இதோட ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும் மேடம்னு சொல்லியிருக்காங்க எனக்கு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்டு இதை வந்து இப்போ இது ஒரு 5 kg, அந்த இது ஒரு ஆக்டிவேட்டட் ஃபெர்மி கம்போஸ்ட், அது ஒரு 5 kgs வாங்கியிருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மூட்டை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசைக்ளிங் ஆர்கானிக் வேஸ்ட் இன்டு இது கம்போஸ்ட்னு சொல்லிட்டு அந்த வேஸ்ட் வச்சு பண்ணுற அந்த வெர்மி கம்போஸ்ட் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். இதில் இதுதான் இப்போ ஃபுல்லாக போட்டு கலந்து என்ன பண்ண போகிறேன், ஆல்ரெடி இருக்கிற மண் கலவைக்குமே இதை வந்து நான் மற்ற தொட்டிகளுக்கும் டாப்அப் பண்ணியும் இது பண்ண போகிறேன். இந்த மண் கலவை கூடயும் இந்த தடவை இந்த வெர்மி கம்போஸ்ட்டை நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நான் என்ன தான் மாட்டு சாணம் உரம் போட்டாலும் செம்மண் போட்டாலும் வெர்மி கம்போஸ்ட்டும் வந்து ஒரு பங்கு சேர்ப்பேன் நான். அது எனக்கு கிடைக்கிறத பொறுத்து. சரி என்னடா இங்கே லோக்கலில் ரொம்ப டிமாண்டுங்க. நான் போய் இங்கே பெரியார் மணியம்மையில் தான் வாங்குவேன். எனக்கு ரொம்ப டிமாண்ட். அவங்க சொல்லி வச்சு சொல்லி வச்சு அவங்கள்ட்ட வாங்குறதுனால அது என்னென்னா பெரிய பெரிய ஃபார்முக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறதுனால நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு கிடைக்கிறது தான் இருக்குது. இது எனக்கு ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக நம்ம கேட்குற அளவுக்கு 5 கிலோ வேணுமா 5 கிலோ, 1 கிலோ வேணுமா 1 கிலோ, இல்லை ஒரு 25 கிலோ மூட்டை வேணுமா 25 கிலோ அப்படி தரும்போது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ளவர்ஸு, ஃப்ரூட்ஸு, ட்ரீஸ்க்கு எல்லாத்துக்கும் எப்படி வந்து இது பண்ணணும், டோசேஜ் முதற்கொண்டு இதில் எழுதி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்களோட நம்பர் வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுன்னு இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே தட்டினீங்கன்னா இல்லை கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்பேன் இவங்களோட நம்பரை. ஓகேவா? நான் வீடியோ எடிட் பண்ணாமல் தான் நான் எப்பயுமே போடுவேன் நான். நீங்கள் சாம்பிள் வேணால் 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் நிறைய இடங்கள்ல நீங்கள் வாங்கியிருக்கலாம். பட் ரிசல்ட்டை வந்து எப்படி நீங்கள் பார்ப்பீங்கன்றது தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பல்க் ஆர்டர் கூட கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மண்கலவையை வந்து இப்படி இது பண்ணி கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருக்குல்ல, வெயில் அடிக்கிற அடியில் பிப்ரவரியிலே சும்மா தாங்க முடியலைங்க, ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். இன்றைக்கே நான் இதை <coughs> யூஸ் பண்ண மாட்டேன். ஆல்ரெடி மக்கின சாணம் அதுனாலும் நான் வந்து இதை இன்னும் ஒரு 5-10 டேஸ் கழித்து தான் பாட் பண்ண போகிறேன். பாட் பண்ணி இதில் என்ன பிளான்ஸ் வைக்கிறோம், என்ன தான் போட்டு மண் கலவையை உருட்டி பரட்டி திரட்டிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்கன்னா அப்டேட்ஸ் வரும் கண்டிப்பாக. நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
அது நல்லா இருக்குது பாருங்கள்.
இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கய்யா. இது எப்படி இருக்குது?
ஆ, இதான் நல்லா இருக்குது.
இது வித்தியாசமாக இருக்குது தானே?
ஆமாம்,
இது சாக்ஸ்வேனியாவில் வாங்கினதுங்க. ஏன்னா ஐயா அதையும் எடுத்துட்டு இதையும் எடுத்து இது என்னம்மா அது நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
இது கொஞ்சம் மண்ணு கண்ணுமா இருக்குது.
ஓ, இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது குவாலிட்டி.
இதில் மண் கிடையாது. ஆமாம், இதில் மண் இருக்குது, இதில் மண் இல்லை பாருங்கள்.
இதில் மண்ணுன்னு எல்லாம் அரிச்சு இது கிடக்கு.
ஆமாம் ஆமாம், சுத்தமாக இருக்குது.
இது நல்லா ரெண்டையும் சேர்த்து வைங்க ஐயா பக்கத்தில், கை ரெண்டையும்.
போடு போடு.
விவசாயி நிறைய ஏக்கரில் நிலம் வச்சு விவசாயம் பண்ணுறவர் இவர்.
ஆமாம் ஆமாம், இது மண் இருக்குது. இது வந்து மண் இல்லை பற்றியலா, சுத்தமாக இருக்குது.
தெரியுதுல வித்தியாசம்?
வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுங்க, எனக்கா தெரியாதே. எனக்கு அல்லையிலே என்ன பொருளுங்கிறது தெரியும், கண்ணாடி மாதிரியே. ஆ, இது நல்லா இருக்குது
அப்போ இது நல்லா இருக்குது. இந்த சாக்ஸ்வேனியாக்கு ஐயா வந்து இது கொடுத்துட்டாரு. காமிங்க, போடுங்க போடுங்க போடுங்க.
பாருங்கள். கொட்டையெல்லாம் சரியாக அரைக்கான அளவு இருக்குது.
சூப்பராக இருக்கு, குவாலிட்டியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
Very good. இந்த வெர்மி கம்போஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டோங்க. வெர்மி கம்போஸ்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. வா இருங்க, கொஞ்சம் கூட எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஓடரே எந்த இதுவுமே இல்லைங்க. அவ்வளோ நல்லா இருக்கு. நான் இப்போ கொட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா கலக்க போகிறோம் நாங்கள் அதில் மண் கலவையில். வாவ், பார்க்கவே எனக்கு ஆசையாக இருக்குது. போன ஜென்மத்தில் நான் என்னவா பிறந்திருப்பேன் ஏமாம்மா?
விவசாயி.
விவசாயி இல்லைங்க, இருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த வெர்மி கம்போஸ்டோட குவாலிட்டியை பாருங்க. இது இருக்குப்பா, சம்திங் டிஃப்ரெண்ட்டு தெரியுதுப்பா எனக்கு. டிஃப்ரென்ஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி இது பார்த்துருக்கேன், அதுக்கும் இதுக்கும் எனக்கான அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே இப்போ தெரியுது எனக்கு. பார்க்கலாம் ரிசல்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த பாட்டில் இந்த மண் கலவை இப்போ ரெடி பண்ணுறேன்ல, அது கூட சேர்த்து இதை வச்சு, ஏன்னா நான் நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த வெர்மி கம்போஸ்ட் இது நான் இதுக்கு போடவே இல்லை. இந்த தடவை வித்தியாசமாக நான் ட்ரை பண்ணுமேன்றதுக்காக தான் நான் சாக்ஸ்வானியா வந்து இது பண்ண காண்டாக்ட் பண்ணது. ஓகே, இது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா நான் ஒரு டன் எடுக்கலாம் அப்படின்னு பிளானில் இருக்கிறேன். ஒரு டன் ஆர் 2 டன் எனக்கு தேவைப்படுது வெர்மி கம்போஸ்ட்டு. ஸோ அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் நம்ம பேசி இது பண்ணி அவங்களுக்கு எடுக்கணும். எனக்கு அதுதான், எனக்கு என்னென்னா அவங்க ஃபேக்ட்ரி போய் ஒரு நாளைக்கு நேரடியாக பார்த்துட்டு வரணும்னு ஆசை. நிறைய வீடியோஸ் பார்த்தேன், டேரெக்டாக போய் வீடியோ எடுத்தே போட்டிருக்காங்க. 50 வருஷம் பழமையான ஒரு இதுன்றப்போ கண்டிப்பாக நம்ம போய் அதை வீடியோ எடுக்கணும். தேர்ட் ஜென்ரேஷன் வந்து இப்போ ரன் பண்ணுறாங்க அதை. அதில் மெயினாக எனக்கு பிடிச்சிருந்தது என்னென்னா, பொண்ணுங்க வந்து இது பண்ணுறாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேறு வேறு உமன் அவங்க வந்து இதை இது பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ தெரில பர்சனலாக. ஸோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பிள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி இது பண்ணியிருக்கேன்னு க்ரோத் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அமேசான்லேயே நீங்கள் வந்து இது பண்ணாட்டியும் கான்டாக்ட் நம்பர் தரேன் இல்லையா, அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுங்கள். எத்தனை டன் வேணாலும் நாங்கள் இது பண்ணி கொடுப்போம் மேடம். ரெகுலராக நாங்கள் அதை வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் மதுரை போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் மதுரையில் வந்து உங்களுக்கு போயிட்டு நான் இவங்களோட கம்பெனிலே போய் அவங்க இது ரெடி பண்ணுற இடத்துல வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா?
மேலே போடு டிராக்டரில்.
அப்படியே கொட்டுங்க, தலையில் கொட்டுங்க. வெர்மி கம்போஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாண்டு வரும்னு நினைக்கிறேன். அதில் ஃபுல்லாக இதில் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். வெர்மி கம்போஸ்ட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு வெர்மி கம்போஸ்ட்டு ஃபுல்லாக போட்டாச்சுங்க. 25 கிலோ ஃபுல்லாக போட்டாச்சுங்க. 25 கிலோ இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. வேப்ப புண்ணாக்கும் போட்டாச்சு. இந்த வீடியோனால என்ன எங்களுக்கு பயன் அப்படின்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். சாக்ஸ்மேனியாவில் டைரெக்டாக வந்து நீங்கள் பார்த்து ஆர்டர் போடுறதுக்கான இது நான் கொடுத்துருக்குறேன். நான் ட்ரை பண்ணி இதோட ரிசல்ட்டு ஃப்யூச்சரில் தான் சொல்லுவேன் உங்களுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பண்ணும்போது டன் கணக்கில் நான் வாங்கும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். மேனுஃபேக்சரர் நம்பர் உங்களுக்கு தந்துடுறேன். அதுக்கப்புறம் மாட்டு சாண எரு நான் போட்டு மண்கலவை ரெடி பண்ணுறேன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க. நிறைய வீடியோஸும் போட்டாச்சு. நம்புறீங்க நம்பலன்றதுக்காக இல்லை, என்ன ஃபாலோ பண்ணுற தங்கங்களுக்காக நான் இதை மிக்ஸ் பண்ணி நான் காமிக்கணும். எந்த ஒரு இன்ஆர்கானிக் இதுவும் நான் போடுறதே கிடையாது. இயற்கையில் உள்ள இதுதான் நான் ட்ரை பண்ணி இதுதான் இப்போ வரைக்கும் போட்டு நான் வளர்த்திட்டு இருக்கேன். நீங்கள் தமிழச்சி கார்டனில் பார்க்குற எல்லாமே ஆர்கானிக் முறையில் இருக்கிற பிளான்ட்ஸு. அது ஃபெர்டிலைசர்ஸை வச்சு தான் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி நான் இன்ஆர்கானிக் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு இந்த வருஷம் 2024 ஒரு பிளான் இருக்குது, சில பூச்செடி வகைகளுக்கு மட்டும். அது நான் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சேனல் ஃபாலோ பண்ணுறோம் பார்க்குறோன்னா அவங்க யூஸ் பண்ணுறத பார்க்கணும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யணும். அதுக்காக தான். Thank you, thank you for வாட்சிங் தங்கங்களா. இது இங்கே இருந்து அங்கே, அங்கே இருந்து இங்கே. இப்போ இதை எத்தனை தடவை நம்ம பெரட்டுவோம்? 15க்கு 5 செம்மண் போட்டு மேப்பண்ண புண்ணாக்கு வந்து இப்போது அவ்வளோ சேர்த்து சாக்ஸ்வேனியாவோட வர்மி கம்போஸ்ட் அவ்வளோ போட்டு வச்சுருக்கோம்ல. இந்த டோட்டல் இதே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து இங்கே வந்து ஒரு நிமிஷம் ஐயா, இங்கேருந்து இங்கே பரட்டுவாங்க, இங்கேருந்து இங்கே பரட்டுவாங்க. இது மாதிரி ஒரு 5 டைம்ஸ் வந்து அந்த மிக்சிங் வந்து நடக்கும். அந்த மிக்சிங் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ அந்த மிக்சிங் செம்மையாக இருக்கும். இதை கலந்து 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 இது பண்ணி வச்சுட்டோன்னா திரும்ப திரும்ப நான் டாப் அப் பண்ணுறதும் இந்த வர்மி கம்போஸ்ட் இந்த இதுதான் மாற்றி மாற்றி வந்து பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.